பாளையங்கோட்டை அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவிலில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு டோலோத்சவம் சிறப்பாக நடைபெற்றது. திரளான பக்தர்கள் தரிசனம். நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டையில் அருள்மிகு ராஜகோபால சுவாமி திருக்கோவில் மிக தொன்மை வாய்ந்த கோவிலாகும். இத்திருக்கோவிலில் மூலவராக வேதநாராயணர் மற்றும் மூல விமானத்தில் சுவாமி அழகிய மன்னார் அருள்பாலித்து வருகின்றனர். உற்சவராக ருக்மணி சத்யபாமா சமேத ராஜகோபாலர் என 3 நிலைகளில் பக்தர்களுக்கு அருள்பாலித்து வருகின்றனர். இத்திருக்கோவிலில் ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெற்று வருகின்றன. இதில் ஆடி மாதம் வரும் ஸ்ரீ ஆண்டாள் திரு ஆடிப்பூர உற்சவம் வெகு சிறப்பாக நேற்று நடைபெற்றது. இதற்காக நேற்று மாலை திருக்கோவில் அர்த்த மண்டபத்தில் ஸ்ரீ ரங்கமன்னார் ஆண்டாள் திருக்கோலத்தில் ஊஞ்சலில் சிறப்பு அலங்காரத்தில் ஊஞ்சல் சேவை சாதித்தருளினார். தொடர்ந்து பிரபந்த கோஷ்டியினர் ஆண்டாள் அருளச் செய்த திருப்பாவை நாச்சியார் திருமொழி வாரணமாயிரம் என அருளி செயல் கோஷ்டி நடைபெற்றது. பின்னர் மூலவருக்கும் ஊஞ்சலில் சிறப்பு அலங்காரத்தில் காட்சி கொடுக்கும் ஸ்ரீ ரங்கமன்னார் ஆண்டாள் உற்சவருக்கும் நட்சத்திர ஆரத்தி, கோபுர ஆரத்தி, தட்ட ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. ஆடிப்பூர ஊஞ்சல் நிகழ்வில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
உதிக்கின்ற செங்கதிர் உச்சித்திலகம் உணர்வுடையோ மதிக்கின்ற மாணிக்கம் மாதுளம்போது மலர்க்கமலை துதிக்கின்ற மின்கொடி மென்கொடி குங்குமத்தோயமென்ன விதிக்கின்ற மேனி அபிராமி எந்தன் விழுத்துணையே. மணியே மணியின் ஒளியே ஒளிரும் மணி புனைந்த மணியே அணியும் மணிக்கழகே அணுகாதவர்க்கு பிணியே பிணிக்கு மருந்தே அமரர் பெரும் விருந்தே பணியே ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே பணியே ஒருவரை நின் பத்மபாதம் பணிந்த பின்னே. கணம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வுதறியாமனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லாயினம் தரும் நல்லன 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 மட்டுமே தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடாட்சம்.
அருள் தரும் காந்திமதி அம்பாள் உடனாகிய அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில் ஆடிப்பூர திருவிழாவில் சிகர நிகழ்ச்சியான அன்னை காந்திமதி அம்பாளுக்கு முளைக்கட்டும் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பெண்கள் தரிசனம். நெல்லை மாவட்டத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுவாமி நெல்லையப்பர் அருள் தரும் காந்திமதி அம்பாள் திருக்கோவில் பழமையும் பெருமையும் வாய்ந்தது. சிறப்பு வாய்ந்த இந்த திருக்கோவிலில் சுவாமி அம்பாளுக்கு ஆண்டு முழுவதும் பல்வேறு திருவிழாக்கள் நடைபெறுகின்றது. அதன் ஒரு நிகழ்வாக ஆடி மாதத்தில் ஸ்ரீ காந்திமதி அம்பாளுக்கு ஆடிப்பூர திருவிழா கடந்த 29ஆம் தேதியன்று கொடியேற்றத்துடன் துவங்கி 10 தினங்கள் வெகு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. தினந்தோறும் காந்திமதி அம்பாள் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். 10ஆம் திருநாளான நேற்றிரவு அம்பாளுக்கு முளைக்கட்டு திருவிழா அம்பாள் சன்னதி ஊஞ்சல் மண்டபத்தில் வைத்து வெகு சிறப்பாக நடைபெற்றது. முன்னதாக காந்திமதி அம்பாளுக்கு தாரா அபிஷேகம் நடைபெற்றது. ஹோம குண்டம் வளர்க்கப்பட்டு கும்ப பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து கும்ப நீரால் அம்பாளுக்கு அபிஷேகம் நடைபெற்றது. அர்ச்சகர் கர்ப்பிணி பெண்களுக்கு செய்வது போல அம்பாளின் கைக்கு வளையல் போட்டும் காலில் நலங்கு மஞ்சளும் இட்டனர். தொடர்ந்து காந்திமதி அம்பாளின் மடியில் முளைப்பயிறு கட்டும் வைபவம் சிறப்பாக நடைபெற்றது. அம்பாள் தன் அழகை காண கண்ணாடி காட்டி திருஷ்டி சுத்தும் வைபவம் நடைபெற்றது. அன்னைக்கு பாலும் பழமும் அளிக்கப்பட்டது. தொடர்ந்து பெண்களால் மங்களாரத்தி எடுக்கப்பட்டது. பக்தர்களின் பக்தி பரவசத்துடன் சோடச தீபாராதனை காட்டப்பட்டது. ஆடிப்பூர திருவிழாவின் நிறைவாக கொடியிறக்கப்பட்டதும் காந்திமதி அம்பாள் தன் புகுந்த வீடான சுவாமி நெல்லையப்பர் திருக்கோவில் சென்றடைந்தார். இந்த நிகழ்வுக்கு வந்திருந்த பக்தர்கள் அனைவருக்கும் வளையல், முளைக்கட்டி பயிறு பிரசாதமாக வழங்கப்பட்டது. குழந்தை இல்லாத தம்பதியர் இதை வாங்கி உண்டால் விரைவில் குழந்தை பிறக்கும் என்பது ஐதீகம். ஆயிரக்கணக்கான பெண்கள் மற்றும் ஆன்மீக அன்பர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர்.
திண்டிவனம் கிராம தேவதை சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற மூங்கிலம்மன் ஆலயத்தில் 23ஆம் ஆண்டு ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் பகுதியில் அமைந்துள்ள திண்டிவனம் கிராம தேவதை சேத்துக்கால் செல்லியம்மன் என்கின்ற மூங்கிலம்மன் ஆலயத்தில் 23ஆம் ஆண்டு ஆடிப்பூர ஊஞ்சல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. மூங்கிலம்மன் வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு மகாராணி அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். தொடர்ந்து அம்மன் உட்பிரகாரம் வந்து ஊஞ்சல் உற்சவம் நடைபெற்றது. மூலவர் அம்மன் வளையல்கள் கொண்டு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் வெகு சிறப்பாக காட்சியளித்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மரக்காணம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தை முன்னிட்டு 108 சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு விளக்கு பூஜை. நேற்று ஆடிப்பூர தினத்தினை முன்னிட்டு தமிழகத்தின் பல்வேறு திருத்தலங்களில் சிறப்பு அபிஷேகங்கள் மற்றும் சிறப்பு வழிபாடுகள் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஆலயத்தில் 108 சுமங்கலி பெண்கள் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி விளக்கு பூஜை செய்து வழிபட்டனர். அச்சிறுப்பாக்கம் ஆட்சீஸ்வரர் திருக்கோவில் ஆடிப்பூரத்தையொட்டி வளைகாப்பு நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் அச்சிறுப்பாக்கம் நகரில் தொண்டை நாட்டு சிவஸ்தலங்களில் ஒன்றானதும் சைவ சமய குரவர்களால் பாடல் பெற்றதுமான அருள்மிகு இளங்கிளி அம்மன் உடனுறை ஆட்சீஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. இத்திருக்கோவிலில் ஒவ்வொரு ஆண்டும் ஆடிப்பூரத்தன்று வளைகாப்பு நிகழ்வு நடைபெறும். இந்த ஆண்டு ஆடிப்பூரத்தன்று கோவில் வளாகம் முழுவதும் வாழை மரங்கள் மலர்களாலும் மின் விளக்குகளாலும் அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
ஆட்சீஸ்வரருக்கும் அம்மனுக்கும் சிறப்பு அபிஷேக அலங்காரமும் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து இந்த ஆண்டு விழாவில் மேல்மருவத்தூரைச் சேர்ந்த அர்ஜுன் சுவாதி குடும்பத்தினர் இளங்கிளி அம்மனுக்கு புதிதாக 16 கிலோ எடை உள்ள ரூபாய் 15 லட்சம் மதிப்பிலான முழு வெள்ளிக்கவசம் நன்கொடையாக வழங்கியதை அம்மனுக்கு அணிவிக்கப்பட்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க மேள தாளங்கள் ஒலிக்க வளைகாப்பு நிகழ்வு நடத்தப்பட்டது. விழாவில் கலந்து கொண்ட பெண்களுக்கு தாலி சரடு, வளையல், மஞ்சள், குங்குமம் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதமும் அன்னதானமும் வழங்கப்பட்டன. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியையும் அம்மனையும் வழிபட்டு சென்றனர். திண்டிவனம் தீர்த்தக்குளம் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு மூலவர் சந்தனக்காப்பு அலங்காரத்தில் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் தீர்த்தக்குளம் ஸ்ரீ கங்கையம்மன் ஆலயத்தில் ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு மூலவர் கங்கையம்மனுக்கு சந்தனக்காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்து உற்சவர் கங்கை அம்மனுக்கு பெண்கள் வளையல் அணிவிக்கும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் அருள்மிகு ஜெயமுத்து மாரியம்மன் ஆலயத்தில் 58ஆம் ஆண்டு ஆடிப்பூர திருவிழா என்னும் வசந்த உற்சவ திருவிழாவை முன்னிட்டு திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஜெயபுரம் ஜெயமுத்து மாரியம்மன் ஆடி பெருவிழாவினை முன்னிட்டு உற்சவர்கள் ஸ்ரீ ஜெயலிங்கேஸ்வரர் வண்ண மலர்கள் கொண்டு திருநெல்வேலி நகரில் அருள்பாலித்து வரும் ஸ்ரீ காந்திமதி அம்பாள் உடனுரை ஸ்ரீ நெல்லையப்பர் சுவாமிகளாக அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தனர். தொடர்ந்து மங்கள தாம்பூல சீர்வரிசை பொருட்கள் பக்தர்களால் ஊர்வலமாக கோவிலுக்கு எடுத்து வரப்பட்டன. தொடர்ந்து முகூர்த்தக்கால் வைபவம், தொடர்ந்து கடைசி பூஜையும் காப்பு கட்டும் நிகழ்வும், பூணூல் அணிவிக்கும் நிகழ்ச்சியும், மங்களநான் அணிவிக்கும் வைபவம் மற்றும் மாலை மாற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றன. தொடர்ந்து மகா தீபாராதனை, பஞ்சமுக தீபாராதனை, கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டது. மேலும் திருக்கல்யாண வைபவத்திற்கு வந்திருந்த பெண் பக்தர்களுக்கு மஞ்சள் குங்குமம், வளையல் உள்ளிட்ட மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஆடிப்பூரத்தை முன்னிட்டு குத்தாலம் அருள்மிகு மன்மதீஸ்வரர் கோவிலில் அம்பாளுக்கு சிறப்பு வளையல் அலங்காரம். ஏராளமான பெண்கள் சுவாமி தரிசனம் செய்து வளையல் பிரசாதத்தை வாங்கி சென்றனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கடைவீதியில் அருள்மிகு மன்மதீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. இத்திருக்கோவிலில் ஆடி மாசத்தினை முன்னிட்டு ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி அமாவாசை உள்ளிட்ட நாட்களில் அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம், ஆராதனைகள் செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு நேற்று ஆதிசக்தி அம்பாளுக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டு சந்தனக்காப்பு அலங்காரத்தில் எழுந்தருள செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கும் தாலி பாக்கியம் நிலைத்திடவும் நோய் நொடி நீங்கவும் கோவில் வளாக வணிகர்கள் ஒன்று சேர்ந்து அம்பாளுக்கு சந்திரகாப்பு அலங்காரமும் வளையல் அலங்காரமும் நிகழ்த்தினர். இந்நிகழ்ச்சியின் இறுதியில் ஏராளமான பெண்களுக்கு வளையலும் அருட்பிரசாதமும் வழங்கப்பட்டது.
தாந்தோணி ஆதிமாரியம்மன் ஆலயத்தில் சுவாமிக்கு சந்தனக்காப்பு அலங்காரத்துடன் வளையல் அலங்காரம். ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் மாவட்டம் தாந்தோணி ஆதிமாரியம்மன் ஆலயத்தில் ஆதிமாரியம்மனுக்கு ஆடிப்பூரத்தினை முன்னிட்டு அமராவதி ஆற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு அதன் தொடர்ச்சியாக மூலவர் ஆதிமாரியம்மனுக்கு எண்ணெய் காப்பு சாற்றி பால், தயிர், பஞ்சாமிர்தம், தேன், நெய், இளநீர், எலுமிச்சை சாறு, திருமஞ்சள், மஞ்சள், அபிஷேக பொடி, அரிசி மாவு, பன்னீர், விபூதி உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்று அதன் தொடர்ச்சியாக ஆதிமாரியம்மனுக்கு பட்டாடை உடுத்தி வண்ண மாலைகள் அணிவித்து பின்னர் சந்தனக்காப்பு மற்றும் வளையல் அலங்காரத்தால் ஆதிமாரியம்மன் பக்தர்களுக்கு காட்சியளித்தார். அதனைத் தொடர்ந்து ஆலயத்தின் பூசாரி ஆதிமாரியம்மனுக்கு மகா தீபாராதனை காட்டிய பிறகு ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை தாந்தோணி ஆதிமாரியம்மன் குடித்தெரு ஊர் பொதுமக்கள் சார்பாக சிறப்பாக செய்திருந்தனர். காஞ்சிபுரம் கருக்கினில் அமைந்தவள் ஆலயத்தில் திருவாடிப்பூரத்தினை ஒட்டி ராஜலட்சுமி சிவசங்கரன் தலைமையில் சிறப்பு விளக்கு பூஜை நடைபெற்றது. காஞ்சிபுரத்தில் உள்ள பழமை வாய்ந்த அருள்மிகு கருக்கினில் அமர்ந்தவள் ஆலயத்தில் உலக மக்கள் நன்மை கருதியும் ஆரோக்கியம் வேண்டியும் சகல சௌபாக்கியம் வேண்டியும் திரு ஆடிப்பூர நன்னாளில் விளக்கு கடையில் விளக்கு பூஜை ராஜலட்சுமி சிவசங்கரன் தலைமையில் நடைபெற்றது. இதில் விநாயகர் பூஜையில் துவங்கி அம்மன் பாடல்கள், சிறப்பு குங்கும அர்ச்சனை மற்றும் தூப தீப ஆராதனைகள் நடைபெற்று பக்தர்களுக்கு ரவிக்கையும் மஞ்சள் குங்குமம் உள்ளிட்ட மங்கள பிரசாதங்களும் அன்ன பிரசாதங்களும் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக பின்னணி பாடகி மாலதி லட்சுமணன், சுபழகி ஆகியோர் கலந்து கொண்டு திருவிளக்கு பூஜை செய்தனர். இதனைத் தொடர்ந்து பிரபல பின்னணி பாடகர்களின் சிறப்பு ஆன்மீக பக்தி இசை கச்சேரி நடைபெற்றது. இதில் 300க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு அம்பாளின் அருளை பெற்று சென்றனர்.